நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சக்தி பீடத்திற்கு சென்று தொண்டு செய்யும் அந்த சக்தியின் மகளுக்கு நீண்ட நாட்களாக வரன் அமையாமல் எந்த வரன் வந்தாலும் அம்மாவிடம் கேட்டு முடிவு செய்வதற்காக அம்மாவிடம் செல்லும் போதெல்லாம் அம்மா பொறுமையாக இரு என்றே சொல்ல, அம்மா இப்படியே சொல்கிறார்களே என மிகுந்த மன வருத்தத்துடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் பாதபூஜைக்கு வந்தபோது சக்தி பீடத்திற்கு தொண்டிற்கு வரும் மற்றொரு சக்தியிடம் புலம்ப அவரும் அம்மா சொன்னால் ஏதாவது காரணம் இருக்கும் என ஆறுதல் சொல்ல, அம்மாவின் மன்றம் வைத்து வழிபாடு செய்து வரும் குடும்பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபதில் வரன் அமைந்ததோடு கொரோனா சமயமாதலால் அவர்களின் பொருளாதார நிலைக்கேற்றவாறே மண்டபத்தில் திருமணம் செய்ய முடியாது போகவே சக்தி பீடத்திலேயே திருமணம் சிறப்பாகவும் எளிமையாகவும் நடத்தி கொடுத்து தன் மீது நம்பிக்கை வைத்து எந்த வரன் வந்தாலும் அம்மாவின் ஆசி பெற்றுத்தான் முடிவு செய்ய வேண்டும் என காத்திருந்த அந்த சக்தியின் எண்ணப்படியே தன்னை வந்து பார்க்க முடியாத கொரோனா சமயத்திலும் குறையில்லாமல் அனைத்து சம்பிரதாயங்களையும் நடத்தி மிகச் சிறப்பாக திருமணத்தை நடத்தி கொடுத்த பங்காரம்மா என்ன சாதாரணமா?